இந்திய பெருங்கடலின் ஆழத்தில் ஒரு புதிய சக்தி உதயமாகியிருக்கிறது. இது ஒரு சாதாரண கப்பல் அல்ல. கடலுக்கடியில் மிதக்கும் ஒரு பிரம்மாண்ட கோட்டை. எதிரிகளின் பார்வையில் படாமல் பல மாதங்கள் கடலுக்குள்ளேயே மறைந்திருந்து தேவைப்பட்டால் ஒரு நாட்டின் தலைவிதியையே மாற்றக்கூடிய அணு ஆயுத தாக்குதலை நடத்தும் திறன் கொண்டது. ஆம், பதிலடி கொடுக்க கடலுக்கடியில் தயாராகிவிட்டது இந்தியா. இந்தியாவின் போட்டியாளர்களான சீனாவும் பாகிஸ்தானும் இதை எப்படி பார்க்கின்றன? சீனாவின் அதிநவீன நீர்மூழ்கி கப்பல்களையும் பாகிஸ்தானின் கடற்படை பலத்தையும் இந்தியா எப்படி எதிர்கொள்ளப் போகிறது என்ற கேள்வி பல ஆண்டுகளாகவே இருந்தது. அந்த கேள்விக்கு இந்தியாவின் உறுதியான பதில்தான் INS Arihant. ஃபார்ப்ளோசர். அரிஹந்த் என்றால் எதிரிகளை அழிப்பவன் என்று பொருள். இந்த பெயர் எவ்வளவு பொருத்தமானது என்பதை இந்த பதிவில் நீங்கள் தெரிந்து கொள்வீர்கள். இன்று அரிஹந்தின் உருவாக்கம், அதன் சக்தி மற்றும் அது எப்படி பிராந்திய அதிகார சமன்பாடுகளை மாற்றியுள்ளது என்பதை விரிவாக பார்க்கப் போகிறோம். குறிப்பாக இந்திய பெருங்கடலில் தன் ஆதிக்கத்தை நிலைநாட்ட முயலும் சீனாவின் புதிய நீர்மூழ்கி கப்பல்களுடன் அரிஹந்தை ஒப்பிட்டு யாருடைய கை ஓங்கியுள்ளது என்பதை அலசி ஆராய்வோம். வாருங்கள், கடலுக்கடியில் நடக்கும் இந்த அதிகாரப் போட்டியை விரிவாக பார்ப்போம். ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு காரணம் இருக்கும். அரிஹந்த் போன்ற ஒரு வலிமையான ஆயுதத்தை இந்தியா உருவாக்க முக்கிய காரணம் சீனாவின் கட்டுக்கடங்காத கடற்படை வளர்ச்சிதான். கடந்த சில பத்தாண்டுகளில் சீனாவின் கடற்படை உலகின் மிகப்பெரிய கடற்படையாக உருவெடுத்துள்ளது. அதன் பலத்தின் முக்கிய அங்கம் அணுசக்தியில் இயங்கும் நீர்மூழ்கி கப்பல்கள். அதாவது மணிக்கு 55 கிலோமீட்டர் வேகத்தில் செல்லக்கூடியவை என்று மதிப்பிடப்படுகிறது. இந்த வேகம் ஒரு போர்க்களத்தில் அது நினைத்த இடத்திற்கு விரைவாகச் செல்லவும் எதிரிகளிடமிருந்து தப்பிக்கவும் உதவுகிறது. இரண்டாவதாக மறைந்திருக்கும் திறன், ஸ்டெல்த். ஒரு நீர்மூழ்கி கப்பலுக்கு சத்தம்தான் முதல் எதிரி. எவ்வளவுக்கெவ்வளவு அமைதியாக இருக்கிறதோ அவ்வளவுக்கவ்வளவு எதிரிகளால் அதை கண்டறிவது கடினம். சீனாவின் புதிய வகை டைப் 093 நீர்மூழ்கி கப்பல்களில் வழக்கமான புரொப்பல்லர்களை விட குறைவான சத்தத்தை எழுப்பும் பம்ப் ஜெட் போன்ற மேம்பட்ட உந்துவிசை அமைப்புகள் இருக்கலாம் என்று ஆய்வாளர்கள் கருதுகின்றனர். மூன்றாவதாக அதன் ஆயுதங்கள். இந்த நீர்மூழ்கி கப்பலில் YJ-18 போன்ற சக்தி வாய்ந்த கப்பல் எதிர்ப்பு ஏவுகணைகளை சுமந்து செல்லும் திறன் உள்ளது. இந்த ஏவுகணை தன் பயணத்தின் பெரும் பகுதியை சப்சோனிக் வேகத்தில் கடந்து இலக்கை நெருங்கும் போது சூப்பர்சோனிக் வேகத்திற்கு மாறும் திறன் கொண்டது. மேலும் சமீபத்திய செயற்கைக்கோள் படங்களின் அடிப்படையில் புதிய டைப் 093 ரக நீர்மூழ்கி கப்பல்களில் செங்குத்து ஏவுதல் அமைப்புகள் VLS இருக்கலாம் என்றும், அதன் மூலம் நிலத்தில் உள்ள இலக்குகளை தாக்கும் குரூஸ் ஏவுகணைகளை ஏவ முடியும் என்றும் ஊகிக்கப்படுகிறது.
சீனாவின் கடற்படையில் தற்போது 6க்கும் மேற்பட்ட டைப் 093 ரக நீர்மூழ்கி கப்பல்கள் இருக்கலாம் என்றும், இவற்றின் மேம்படுத்தப்பட்ட பதிப்புகள் வேகமாக உருவாக்கப்பட்டு வருவதாகவும் ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். இந்த வளர்ச்சி இந்திய பெருங்கடலில் சீனாவின் நிரந்தர இருப்பை உறுதி செய்யும் முயற்சிக்கு ஒரு தெளிவான சமிக்ஞையாகும். சீனாவின் இந்த வளர்ச்சி இந்தியாவிற்கு ஒரு உடனடி மற்றும் நீண்டகால சவாலாக மாறியது. இதற்கு ஒரு வலிமையான
கடலுக்கு அடியில் யாருக்கும் தெரியாமல் மறைந்திருக்கும் ஒரு நீர்மூழ்கி கப்பலிலிருந்து பதில் தாக்குதல் தொடுப்பதே இரண்டாம் பதிலடி திறன், செகண்ட் ஸ்ட்ரைக் கேப்பபிலிட்டி. இது எந்த ஒரு எதிரியும் நம்மீது முதலில் அணு ஆயுத தாக்குதல் நடத்த தயங்க வைக்கும் ஒரு முக்கிய காரணம். இந்த மாபெரும் கனவை நனவாக்க 1980களில் மேம்பட்ட தொழில்நுட்ப கப்பல், அட்வான்ஸ் டெக்னாலஜி வெசல் ATV என்ற பெயரில் ஒரு ரகசிய திட்டம் தொடங்கப்பட்டது. இது DRDO, Baba அணு ஆராய்ச்சி மையம் BARC மற்றும் இந்திய கடற்படை ஆகியவற்றின் ஒரு மெகா கூட்டணி திட்டம். ஆனால் ஒரு அணு உலையை ஒரு சிறிய நீர்மூழ்கி கப்பலுக்குள் பொருத்துவது என்பது மிகப்பெரிய தொழில்நுட்ப சவால். இந்த இடத்தில் இந்தியாவின் நீண்டகால நட்பு நாடான ரஷ்யா உதவியது. ரஷ்யாவின் அகுலா 1 ரக நீர்மூழ்கி கப்பலின் வடிவமைப்பு மற்றும் அணு உலையை சிறியதாக்கும் தொழில்நுட்பத்தில் ரஷ்யா ஆலோசனைகளை வழங்கியதாக கூறப்படுகிறது. L&T மற்றும் டாடா பவர் போன்ற இந்திய தனியார் நிறுவனங்கள் நீர்மூழ்கி கப்பலின் உடற்பகுதியை கட்டுவதில் முக்கிய பங்காற்றின. பல ஆண்டுகால உழைப்பு, சோதனைகள் மற்றும் சவால்களுக்குப் பிறகு 2009ஆம் ஆண்டு ஜூலை 26ஆம் தேதி அரிஹந்த் முதன்முதலில் கடலில் இறக்கப்பட்டது. இது இந்தியாவிற்கு ஒரு வரலாற்றுத் தருணம். பின்னர் பலகட்ட கடல் சோதனைகளுக்குப் பிறகு ஆகஸ்ட் 2016இல் அரிஹந்த் அமைதியாக இந்திய கடற்படையில் இணைக்கப்பட்டது. அரிஹந்தின் சிறப்பு என்ன? இது ஒரு SSBN, அதாவது அணுசக்தியால் இயங்கும் பாலிஸ்டிக் ஏவுகணை நீர்மூழ்கி கப்பல். இதன் முக்கிய பணி வேட்டையாடுவது அல்ல, மாறாக மறைந்திருப்பது. பல மாதங்கள் கடலுக்கு அடியில் மூழ்கியிருந்து தேவைப்பட்டால் அணு ஆயுதங்களை ஏவுவதே இதன் ஒரே நோக்கம். இதற்காக இதில் 83 மெகாவாட் திறன் கொண்ட அழுத்தப்பட்ட நீர் அணு உலை பொருத்த
சுமார் 3500 கிமி தூரம் வரை சென்று தாக்கும் K4 ஏவுகணைகளையும் இதிலிருந்து ஏவ முடியும். இந்த K4 ஏவுகணையின் வருகை பாகிஸ்தானின் அனைத்து பகுதிகளையும் சீனாவின் முக்கிய தெற்கு பகுதிகளையும் இந்திய நீர்மூழ்கி கப்பல்கள் இருந்த இடத்திலிருந்தே தாக்கும் திறனை வழங்குகிறது.
அரிஹந்த் ஒரு ஆரம்பம் மட்டுமே. இதன் தொடர்ச்சியாக INS Arighaat August 29, 2024 அன்று கடற்படையில் இணைக்கப்பட்டது. மேலும் இதைவிட பெரிய மற்றும் அதிக சக்தி வாய்ந்த INS Aridhaman 2025ஆம் ஆண்டின் இறுதியில் அல்லது 2026இன் தொடக்கத்தில் கடற்படையில் இணைய தயாராகி வருகிறது. அரிதமன் 8 K-4 ஏவுகணைகளை சுமந்து செல்லும் திறன் கொண்டது என எதிர்பார்க்கப்படுகிறது. இது இந்தியாவின் இரண்டாம் பதிலடி திறனை பல மடங்கு அதிகரிக்கும். இப்போது மிக முக்கியமான கேள்விக்கு வருவோம். எதிரிகளை வேட்டையாட பிறந்த சீனாவின் டைப் 093 மற்றும் பதிலடி கொடுக்க பிறந்த இந்தியாவின் அரிஹந்த், இந்த இரண்டையும் நேரடியாக ஒப்பிட்டு பார்ப்போம். வேகம் மற்றும் மறைத்திறன். வேகத்தை பொறுத்தவரை சீனாவின் டைப் 093 சுமார் 30 நாட்ஸ் அரிஹந்தை சுமார் 24 நாட்ஸ் விட முன்னணியில் இருக்கலாம். மேலும் மேம்பட்ட தொழில்நுட்பத்தால் டைப் 093 மிகவும் அமைதியானதாக கருதப்படுகிறது. எனவே அது ஒரு சிறந்த வேட்டைக்காரன். அரிஹந்த் ஒரு வேட்டைக்காரனாக உருவாக்கப்படவில்லை. அதன் நோக்கம் எதிரிக்கு தெரியாமல் ஆழமான கடல் பகுதிகளில் பதுங்கியிருந்து கட்டளைக்காக காத்திருப்பது. அளவு மற்றும் ஆயுதம். இரண்டு நீர்மூழ்கி கப்பல்களும் கிட்டத்தட்ட ஒரே அளவிலானவை. சுமார் 6000 முதல் 7000 டன் எடை கொண்டவை. ஆனால் ஆயுதங்களில்தான் முக்கிய வேறுபாடு. டைப் 093 கப்பல் மற்றும் தரை இலக்குகளை தாக்கும் குரூஸ் ஏவுகணைகளை கொண்டுள்ளது. அரிஹந்த் ஒரு நாட்டினாட். மறுபுறம் அரிஹந்த் ஒரு SSBN ballistic ஏவுகணை நீர்மூழ்கி. இதன் பணி அமைதியாக கடலுக்கு அடியில் ரோந்து வருவதும் நாட்டின் அணுசக்தி பதிலடி திறனுக்கு உத்தரவாதம் அளிப்பதும் ஆகும். இது ஒரு வியூக ஆயுதம், ஸ்ட்ராட்டஜிக் வெப்பன். இந்த இரண்டையும் ஒப்பிடுவது ஒரு போர் விமானத்தையும் ஒரு பாமர் விமானத்தையும் ஒப்பிடுவது போன்றது. இரண்டும் வேறு வேறு பணிகளுக்காக உருவாக்கப்பட்டவை. யார் சிறந்தவர்? இந்த கேள்விக்கு நேரடியான பதில் இல்லை. ஒரு நீர்மூழ்கி சண்டையில் டைப் 093இன் வேகம் மற்றும் அமைதியான இயக்கம் அதற்கு சாதகமாக அமையலாம். ஆனால் ஒரு முழுமையான போரின் போது அரிஹந்தின் இருப்பு எதிரி நாட்டு வியூக வகுப்பாளர்களுக்கு ஒரு நிரந்தர தலைவலியாக இருக்கும். அரிஹந்த் எங்கே இருக்கிறது என்று தெரியாதவரை அவர்களால் ஒரு முழுமையான தாக்குதலை பற்றி சிந்திக்கவே முடியாது. அரிஹந்தின் ஒரு ஏவுகணை டைப் 093யால் உருவாக்கப்படும் எந்தவொரு தந்திரோபாய வெற்றியையும் அர்த்தமற்றதாக்கிவிடும். அரிஹந்தின் வருகை இந்திய பெருங்கடல் பிராந்தியத்தில் ஒரு புதிய அத்தியாயத்தை தொடங்கியுள்ளது. இதன் முக்கியத்துவத்தை சில புள்ளிகளின் சுருக்கமாக பார்க்கலாம். முதலாவதாக, இது இந்தியாவின் அணுசக்தி மும்முனை திறனை, நியூக்ளியர் ட்ரையாட், முழுமையாக்கியுள்ளது. நிலம் மற்றும் வானிலிருந்து அணு ஆயுதங்களை ஏவும் திறன் இந்தியாவிடம் ஏற்கனவே இருந்தது. இப்போது கடலுக்கு அடியிலிருந்தும் அந்த திறன் கிடைத்துள்ளது. இது இந்தியாவின் முதலில் தாக்குவதில்லை, நோ ஃபர்ஸ்ட் யூஸ் என்ற கொள்கைக்கு ஒரு வலுவான கவசத்தை வழங்குகிறது.
இரண்டாவதாக பாகிஸ்தானுக்கான செய்தி. பாகிஸ்தானிடம் தற்போது அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல்கள் இல்லை. அரிஹந்தின் இருப்பு ஒருவேளை போர் மூண்டால், பாகிஸ்தான் அணு ஆயுதங்களை பயன்படுத்த நினைத்தால் கடலிலிருந்து
INS Arihant என்பது ஒரு தாக்குதல் ஆயுதம் என்பதை விட ஒரு தற்காப்பு கேடயம். அதன் உண்மையான நோக்கம் போரை தடுப்பதுதான். எங்களிடம் பதிலடி கொடுக்க ஒரு ரகசிய ஆயுதம் இருக்கிறது, எனவே போரை தொடங்கும் எண்ணத்தை மறந்து விடுங்கள் என்று எதிரிகளுக்கு அது அனுப்பும் அமைதியான செய்தியே அதன் மிகப்பெரிய பலம். ஒரு காலத்தில் கடலை ஆண்ட நாம் இடையில் அந்த பெருமையை இழந்திருந்தோம். இன்று அரிஹந்த், அரிகாட், அரிதமன் போன்ற ஆயுதங்களின் மூலம் இந்திய பெருங்கடல் நமது கட்டுப்பாட்டிலும் பாதுகாப்பிலும் இருப்பதை இந்தியா உறுதி செய்கிறது. அரிஹந்த் ஒரு ஆரம்பம் மட்டுமே. இந்தியாவின் எதிர்கால திட்டங்கள் இன்னும் பிரம்மாண்டமானவை. பாரதத்தின் கடல் வலிமை இனி உலக அரங்கில் ஒரு புதிய சக்தியாக பார்க்கப்படும் என்பதில் சந்தேகமில்லை. அடுத்ததாக எந்த ஆயுதத்தை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள விரும்புகிறீர்கள் என்பதை கமெண்டில் தெரிவியுங்கள். நன்றி. ஜெய் ஹிந்த்.